அன்பர்களுக்கு வணக்கம். ஆவணி அமாவாசை எப்பொழுது, அன்றைய தினம் என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடாது, அதை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கிடச்சிரும். அமாவாசைன்றது நம்ம முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லைங்க, இறை வழிபாட்டிற்கான ரொம்ப ரொம்ப உகந்த நேரம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் தானம் வழங்குவது, இறைவனோட மந்திரங்களையும் பாடல்களையும் பாடுவது நமக்கு நல்ல பலன்களை நமக்கு தருங்க. இந்த ஆவணி மாதத்தில் வர அமாவாசை ரொம்ப முக்கியம். ஏன்னா மகாலயபட்சத்திற்கு முன்பு ஒரு அமாவாசைன்றதுனால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவதுடன் முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்குங்க. இந்த ஆவணி மாதம் அமாவாசைக்கு பிதோரி அமாவாசைன்னு பேர். இந்த நாளில் பெண்கள் துர்காதேவியை வழிபட்டால் அவங்க கணவரும் பிள்ளைகளோட நீண்ட காலம் வாழ்வாங்கங்க. இந்த பிதோரி அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது. இந்த ஆண்டு ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினம் பகல் 12:54 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பகல் 12:29 வரை அமாவாசை திதி இருக்குங்க. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது, அதே போல் ஏழைகளுக்கு தானம் செய்வது, நம்மளால் என்ன முடியுமோ, இதுதான் தானம் கொடுக்கணும்னு அப்படி கிடையாது, நம்மளால் என்ன முடியுமோ அது தானம் கொடுக்கணும். இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. இந்த நாளில் இந்த கோயில்களுக்கெல்லாம், நான் இப்போ சொல்கிற இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்கங்க. வாழ்க்கையில் முன்னேறுவது நிச்சயம். நம்மளோட முன்னோர்களோட ஆசியும் நமக்கு கிடைக்கும். அவங்க ஆசி இருந்தால் மட்டும்தாங்க எந்த ஒரு பெரிய பிரச்சனை, எந்த தடைகளாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப சுலபமாக தகர்ந்து போயிடுங்க. அவங்க ஆசீர்வாதம் நிச்சயம் நமக்கு வேணும். கோயில் லிஸ்ட்டு சொல்கிறேங்க. தேவிப்பட்டணம் நவபாஷான கடலுங்க, பவானி ஆடுதுறை, கருங்குளம், திருவாரூர், திருவெண்காடு, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திருபுவனம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி ராமேஸ்வரம், திலதர்பணபுரி, திருப்புல்லானி, திருவள்ளூர், திருப்புள்ளம்பூதங்குடி, திருகண்ணபுரம், திருவண்ணாமலை, தனுஷ்கோடி, பூம்புகார், திருப்பாதிப்புலியூர், திருவெங்காடு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருக்கோயிலுங்க. திருத்தாண்டதானம், இதெல்லாம் ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. எப்பேற்பட்ட தடைப்பட்ட காரியமும் தடை இல்லாமல், தங்கு தடை இல்லாமல் போயிடும். நம்ம வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக மாறும். குடும்பத்தில் ஐஸ்வர்யம், எல்லோரும் சந்தோஷமாக, தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அத்தனையும் கிடைக்குங்க. இது பல பேர் சொல்லும் உண்மை. இந்த நாளில் நம்ம தர்ப்பணம் செய்வது, ஏழைகளுக்கு தானம் செய்வது, புனித நீர்நிலைகளில் நீராடுவது மிகுந்த புண்ணியத்தை நமக்கு தரும். அமாவாசை அன்னைக்கு என்னென்ன விஷயத்தை தவிர்க்கணும்னு சொல்கிறேங்க. அமாவாசை நாளில் நம்ம அசைவத்தை தவிர்க்கணுங்க. அமாவாசை நாளில் பித்ருக்கள் நம்முடைய வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அந்த நாளில் நம்மளோட உடல் மட்டும் கிடையாதுங்க, மனம் ஆகியவற்றை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த நாளில் அசைவம் நம்ம சாப்பிடவே கூடாது. இது முன்னோர்களின் ஆத்மாக்களை அவமதிப்பதற்கு சமம். இதனால் சைவ உணவுகளை சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து நாமும் சாப்பிடணுங்க. அவங்களோட ஆசி பெறணும். இந்த நாளில் தர்ப்பணம் ஆகிய சடங்குகளை தவிர்க்கவோ அலட்சியமோ செய்யவே கூடாது. நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. சில பேர் அமாவாசை அன்னைக்கு போய் முடி வெட்டிட்டு வருவாங்க. போய் முடி வெட்டக்கூடாது. அந்த நாளில் நகம் வெட்டக்கூடாது. நம்ம அழகுபடுத்தி கொள்ளும் சிலவற்றை நம்ம அன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. அதற்கு பதிலாக எண்ணெய் தானம் செய்யலாம். பித்ரு தோஷத்திற்கும் சனி தோஷத்துக்கும் நமக்கு போக்குங்க. எண்ணெய் தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும் நமக்கு. முன்னோர் வழிபடுவதற்கு உரிய நாள்ன்றதுனால மற்றவற்றில் கவனம் செலுத்தாமல் முன்னோர்களை வழிபடுவதும் அவர்களோட ஆசி பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் தாங்க அன்றைய தினம் நம்ம செய்யணும். நம்மளோட முன்னோர்கள் நம்மளை பார்க்க அன்னைக்கு வராங்க. அன்னைக்கு நம்ம அவங்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். சைவம் செஞ்சு நம்ம படைக்கணும். அமாவாசைன்றது முன்னோர்களுக்கும் சனி பகவானுக்கும் உரிய நாள். அந்த நாளில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் விஷயங்களை மட்டுமே நம்ம செய்யணுங்க. இந்த நாளில் தொடப்பம் வாங்குவதை தவிர்க்கணும். மகாலட்சுமியின் கோபத்தை தூண்டக்கூடிய விஷயம் அது. அதே போல் இந்த நாளில் கோதுமை வாங்குவதையும் தவிர்க்கணும். இந்த நாளில் வாங்கப்படும் பொருட்கள் நேரடியாக முன்னோர்களை சென்று சேரும் என்பதனால இது முன்னோர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக்கி விடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க அமாவாசை. அமாவாசை நாளில் நம்ம நம்ம முன்னோர்களோட ஆசி பெறணும். நம்ம பல திருத்தலங்கள் தமிழ்நாட்டிலேயே அமாவாசை திருத்தலங்கள் அத்தனை இருக்குது. அத்தனையும் அற்புதமான திருத்தலங்கள். வாழ்க்கையில் ஒரு வாட்டியானும் அந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம போயிட்டு வரணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினம் பகல் 12:54 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பகல் 12:29 வரை அமாவாசை தேதி இருக்குங்க. இந்த நாளில் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். அன்றைய தினம் நம்ம அவங்கள வழிபடணும். அவங்களோட ஆசி முழுமையாக நம்ம கிடைக்கணும். நம்ம வீட்டில் எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டு நிற்கவே கூடாது. எல்லாமே தங்கு தடையின்றி நல்லா நடக்கணும். நம்ம எல்லோரும் சுபிக்ஷமாக இருக்கணும். நம்ம எல்லாரோட குடும்பத்துலேயும் ஐஸ்வர்யம், அதே போல் தொழில் வியாபாரம் முன்னேற்றம், குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் நல்ல சீரான உடல்நிலை, நல்ல ஆயுசு பெற்று நீண்ட காலம் எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று நம்ம வாழணுங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம் தடைலாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் முன்னோர்களை வழிபடணுங்க. அவங்களோட ஆசி பெற்றால் நமக்கு எந்த தடையும் இல்லாமல் இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் சீக்கிரம் நம்ம வீட்டில் இந்த சுப செய்திகள் நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லோரும் நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, அவங்க ஆசி பெறுங்க. அமாவாசை அன்னைக்கு அவங்கள வழிபடுங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.